இமாம் புகாரி அவர்கள் பதிவு செஞ்ச அடுத்த ஹதீஸ் பாருங்க. ஒரு சின்ன ஒரு வார்த்தை, இந்த ஹதீஸுடைய சப்ஜெக்ட் வேற இதெல்லாம் சொல்லுது, ஆனால் ஒரு சின்ன ஒரு வார்த்தை வருது. அதனால இமாம் அதை என்ன செய்றாரு, அதுல போடுவதை நாங்கள் என்ன செய்றோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அடுத்த செய்தி என்னன்னு சொன்னால் ஆறாயிரத்தி நானூத்தி முப்பத்தி மூன்றாவது இலக்கத்தில் வருகிறது. அதாவது ஹும்ரான் இப்னு அபான் அப்படி என்று சொல்லக்கூடிய தாபியை அறிவிக்கிறார். அதைத்து உஸ்மான இப்னு அஃபான் ரதியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் இப்னு அஃபான் இடத்தை நான் போனேன். வஹுவ ஜாலிசுன் அலல் மகாஇத், அவர் மகாஇதிலே உட்கார்ந்து கொண்டிருந்தார். இங்க மகாஇத் என்றது இருக்கிற இடம் அல்ல, மகாஇத் என்று மதீனால எல்லாரும் இருக்கிற ஒரு இடம், அது வேற. அந்த மக்கா இந்த மகாயித் என்று சொல்லப்படுறது மகாயித் என்ற ஒரு இடத்துக்கு, மகாயித் என்ற ஒரு இடத்துக்கு. இந்த மகாயிதை அவர் உட்கார்ந்து கொண்டிருந்தார். ஃபதவத்தஅ ஃபஅஹ்ஸனல் வுதுஅ, நான் போன நேரத்தில், அதாவது அத்தைத்து உஸ்மான் இப்னு அஃபான் பி தஹூரின், நான் வந்து அதை தண்ணீர் கொண்டு போனேன் அவருக்கு. அவர் மக்காயத்தில் உட்கார்ந்து கொண்டிருந்தார், தண்ணி கொண்டு போனேன். ஃபதவத்தஅ ஃபஅஹ்ஸனல் வுதுஅ, அவர் உது எடுத்தார். ஃபஅஹ்ஸனல் வுதுஅ, அழகான முறையில் எடுத்தார். இந்த செய்தி நிறைய இடத்துல வரும். தவல்ல ஃபஅஹ்ஸனல் வுதுஅ, அது என்ன தெரியுமா? உது எடுக்கிற நேரத்தில் நம்ம முடிஞ்ச பிறகு தான் நம்ம உது எடுத்து முடிஞ்சோன்னு தெரிகிறது நல்ல உது அல்ல. நிறைய பேருக்கு உது எடுத்து முடிச்சிருவாங்க, அதுக்கு ஒரு சந்தேகம் வரும், கையை மூணு முறை கழுவினோமா, தலையை மசுகு செஞ்சோமா, காலை கழுவினோமா? ஏன் அவன் உழுவு எடுக்கிற டைம்ல வேற யோசனை, ஒழுங்காக கழுவோம் இல்லை, அல்லது இந்த பக்கத்துல உள்ளவனோட பேசி பேசி என்ன செய்யறது, உது எடுத்து முடிச்சிடுறது. பேசக்கூடாதுன்றதல்ல, ஆனால் இந்த உது அதை வளமையாக செஞ்சு பழகினதுனால அப்படியே என்ன செஞ்சிடுறது, செஞ்சு முடிச்சிடுறது. முடிச்சுட்டு உள்ளுக்கு வந்த பிறகு உது உது எடுத்தோமா இல்லையா, சரியா கவனிச்சு எடுத்தோமா இல்லையான்றலாம் ஞாபகம் இல்லை, அந்த ஞாபகம் நம்மளுக்கு இல்லை, பிழை. அப்ப அதனால அஹ்சனல் உது, இஸ்பாகுல் உது அப்படி என்று சொல்றது உணர்ந்து தெரிஞ்சு உது எடுக்கிறோம் என்கிற மனப்பான்மையோடு எடுக்கிறது. நல்ல முறையில் உது எடுத்தார். உஸ்மான் இப்னு அஃபானுடைய ஹதீஸ்கள் ரலியல்லாஹு அன்ஹு பிரபல்யம் இந்த உது விஷயத்தில், உது விஷயத்தில் மிக பிரபல்யம், நிறைய இடத்துல அவர் வரும். அதில் குறிப்பாக இந்த அதாவது ஹும்ரான் இப்னு அபான் என்றவர் அதை அறிவிப்பார். அப்போ அஹ்சனல் உதுவ சும்ம கால ரஅய்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவத்தஅ வஹுவ ஃபி ஹாதல் மஜ்லிஸி ஃபஅஹ்சனல் உதுவ. நான் இங்கேயும் உது எடுத்தேன்டா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே இடத்துல உது எடுத்தார்கள், இதே இடத்துல உது எடுத்த, நான் இப்போ உது எடுத்த மாதிரி உது எடுத்தார்கள். நான் இப்போ எப்படி அழகாக உது எடுத்தனோ அது மாதிரி அவரும் என்ன செஞ்சார், முறையாக உது எடுத்தார். சும்ம கால, பின்னர் சொன்னார்கள், மன் தவத்தஅ மிஸ்ல ஹாதல் உது, நான் இப்பொழுது உது எடுத்தது போன்று யார் உது எடுக்கிறாரோ, சும்மா அத்தல் மஸ்ஜித், பின்னர் பள்ளிக்கு வந்து ஃபரக்கஅ ரக்அத்தைன், இரண்டு ரக்அத்துக்கள் தொழுகிறாரோ, சும்ம ஜலஸ், பின்னர் உட்கார்ந்து இருக்கிறாரோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, அவருடைய முன் சென்ற அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்படும் அப்படின்னா. முதலாவது உது மட்டுமல்ல, இஹ்சானுல் உது, உது வந்து நல்ல முறையில் எடுக்கிறது. அதாவது எங்களுக்கு உலக வேலையெல்லாம் நிறைஞ்சிருக்கிற டைம்ல நம்ம இப்படி எடுக்கிறோம்னு வைங்களேன், எங்களோட முழு கவனம் இங்கேன்னு அர்த்தம். வேகம் எடுத்தா அப்படியே தொழுவிட்டு போறோம் வைங்களேன், செய்யணும் என்பதற்காக செய்யணும்னு அர்த்தம். அதனால தான் ஒரு அறிஞர் சொல்றாரு, தஅபுதுல்லாஹ, அதாவது நீங்க அல்லாஹ்வை வணங்குகிற நேரத்தில் வந்து எப்படி வணங்குங்கன்னு சொன்னா தகல்லுசுக்காக வணங்க வேணும்.
கடமையை முடிக்கணும் என்பதற்காக வணங்க வேணாம், ஈடுபாட்டுக்காக வணங்குங்கள். நம்ம வணங்குற நேரத்தில் எப்படி வணக்கம் எங்களுக்கு அமைஞ்சிக்கன்னா தகல்லுஸ், அஞ்சு நேரம் தொழுதோம், தொழ வேண்டும் அதனால தொழுகிறோம். அப்படி தொழாம எனக்கு இதுதான் முக்கியம் என்கின்ற அடிப்படையில் தொழுங்க, இன்பத்தை காணுவீங்க. ஆனால் நம்ம தொழுகிற ஒவ்வொரு தொழுகையிலே மனதில் எப்படி இருக்குன்னா தகல்லுஸ் இருக்குது. தகல்லுஸ்னா கடமையை முடிச்சிட்டோம் அப்படி என்கின்ற உணர்வு. சுண்ணத்துல கூட தகல்லுஸ் வரும். நம்ம வளமையாக சுண்ண தொழுகிறோம் என்றதுக்காக வேண்டி தொழுவோம், ஆனால் தகல்லுஸ்ல தொழுவோம். தகல்லுஸ்னா தப்புறதுக்கு சுண்ண தொழுவிட்டோம் அப்படின்னு அந்த கணக்குக்கு தொழுகிறோம். அப்படி தொழாம ஈடுபாட்டோட என்ன செய்யணும், தொழணும். அப்பதான் நம்ம இன்பத்தை என்ன செய்வோம், காணுவோம். அதனால அதுல வருதுன்னா யாரு உதுவ அழகான முறையில் உதுவ எடுத்துட்டு இந்த மாதிரி பள்ளிக்கு வந்து இரண்டரை கா தொழுதுட்டு சும்மா ஜலஸ் உட்காருகிறாரோ, குஃபீர லஹு மா தகத்தம மின் தம்பி, அவருடைய கடந்த பாவங்கள் மன்னிக்கப்படும். கால வகால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதை சொல்லிட்டு உஸ்மான் ரலியல்லாஹு சொல்றாங்க, நபி அவர்கள் சொன்னார்கள், லா தக்தர்ரு. இதுக்காண்டி தான் இமாம் புகாரி இந்த ஹதீஸில் கொண்டு வந்தார், இந்த ஒரு வார்த்தைக்காக வேண்டி. லா தக்தர்ரு, ஏமாந்து விட வேண்டாம், ஏமாந்து விட வேண்டாம் ரசூலாங்க சொன்னாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு விளங்கப்படுத்துறாங்க தெரியுமா? இந்த கூலியை வச்சு இது போதும் ஏமாந்துறாங்க, இந்த கூலியை வச்சு இது போதும் ஏமாந்துறாங்க. ஏன்? சைத்தான் இந்த மாதிரி ஹதீஸ் இடத்துல வருவான், வந்து மாஷா அல்லாஹ் உன உள் முன்பாவங்களால மன்னிக்கப்பட்டாச்சு, ரெண்டரை தான் தொழுதிருப்பாரு, உலகத்தில் அவனவன் உசுரை விட்டு தர்மம் செஞ்சு உயிரை விட்டு வாழ்ந்து கட்டிருப்பா, இவர் ரெண்டரை தான் தொழுதிருப்பாரு, தொழுதுட்டு உஃபிரலகம் மா தக்கத்தம் மின் தம்பி அப்படின்னு ஒரு திருப்தி என்ன செஞ்சுட்டு வந்துடும். இது யார் கொண்டு வர தெரியுமா? மலக்குமார்கள் இப்படி கொண்டு வர மாட்டாங்க, சைத்தான் தான். வழங்கிட்டானே, சைத்தான் தான் கொண்டு வருவான். அதனால தான் நீங்கள் பாருங்க, நிறைய மார்க்க உரைகள் வந்து சில டைம்ல பிரயோசனம் அளிக்காது. தர்மம் செய்யுங்கள், மக்களுக்கு வழங்குங்கன்னா பயம் பண்ணுவான். அவ பக்கத்தில் ஒரு பார்க்கறது வழங்குங்க, ஏன் இவர் பக்கத்தில், ஏன் நான் தர்மம் செய்றேன். மனு மனிதனுக்குள்ள உணர்வு அதுதான். நல்லா தொழுங்க, சுண்ண தொழுங்க, ஈடுபடுங்க, பொறுமையா இருங்க, பக்கத்தில் உள்ளவர் பார்க்கறது விளங்கிங்க, நல்லா கேளுங்க. ஏன் நம்மளுக்கு இல்லை, ஏதா என்ன பேசுறவர் பேசுறவருக்கு இல்லைன்னு நினைக்கிறது, கேட்கிறவர் கேட்கிறவருக்கு இல்லைன்னு நினைக்கிறது. இப்ப பயான் யாருக்கு? ஏன்னா நம்ம பயான் உரை தொழுகைக்கே சைத் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்ன ஷைத்தான யஹ்துரு ஃபி குல்லி அமலின் யஅமலுஹு இப்னு ஆதம், ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய எல்லா இடத்துலயும் சைத்தான் ஆஜராகுவான், தொழுகைக்கு உட்பட. தொழுகைக்கு உட்பட ஆஜராண்டா பயானுக்கு உட்பட அவன் ஆஜராகிறான். சரியா? அல்லாஹ்வுடைய ஆரம்ப வார்த்தைக்கு எந்த மனிதருக்கு அதுக்கு இடையில எந்த மனிதரும் இல்லாம அவன் தப்சீர் செய்யறான்டா, மனிதன் வார்த்தைக்கு எவ்வளவு தப்சீர் செய்வான்? அந்த விளக்கங்கள் உங்களுக்கு வரக்குள்ளே அவன் ஒரு விளக்கத்தை என்ன செய்வான், கொடுத்துக்கண்டே இருப்பான். முடிவில் இவர் சொன்னது என்னமோ, அவன் கேட்டது என்னமோ, போய் சேர்றது என்னமோ, இப்படி என்ன செய்ய ஆகும். அதனால் அன்புள்ள சகோதரர்களை மிக முக்கியமாக புரிஞ்சுக்கிறோம், லா தக்தர்ரு, ஏமாந்து விட வேண்டாம். ரசூலுல்லாஹ் இவ்வளவு சொல்லிட்டு ஏமாந்து விட வேண்டாம். இந்த இது நன்மை கிடைக்கும், சந்தேகம் இல்லை, இந்த இது உண்டு, இதோட முடிச்சிடாங்க. இது மட்டுமல்ல, நீங்க இதை எந்த அளவுக்கு செஞ்சீங்க என்பது அல்லாஹ்வுக்கு தான் அது தெரியும். வேறு வேறு அமல்களை நாம் என்ன செய்யணும், ஈடுபட வேண்டும் என்ற அர்த்தத்தில் இது சொல்லப்படுகிறது. அன்புள்ள சகோதரர்களே, இதை நாம் என்ன செய்வோம், இந்த இன்றைய இந்த வாரத்துடைய கடைசி பாடமாக இன்ஷா அல்லாஹ் நாம் வைத்துக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா அடுத்தது அடுத்த தலைப்பு, அதனால் வரக்கூடிய வாரத்தில் தொடர்ந்து நாம் பார்ப்போம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த இது வந்து படிக்கிறதுக்கு இன்னொரு ஒரு ஆலோசனை நான் சொல்கிறேன். சரி, அந்த புத்தகத்தை கொஞ்சம் இப்படி நீங்கள் கொஞ்சம் போட்டுக்கன்னு வந்தீங்கன்னு சொன்னால், முடிஞ்சா உங்களால் இங்கிலீஷ்லேயோ அல்லது தமிழ்லையோ உங்களால் இப்படி போட்டுக்கன்னு வந்தீங்கன்னு சொன்னால், இது வந்து அந்த கிதாபு ரக்காயிக் அந்த புக்கு இப்போ தமிழில் வந்திருக்கு தானே, அதை நீங்கள் ஒரு கொப்பி எடுத்தீங்கன்னு சொன்னால், கொப்பி எடுத்தீங்கன்னு சொன்னால் எல்லாத்தையும் போட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ஒரு பத்து பாட்டாக பிரிச்சுக்கிறது. சரி, இந்த இது வந்து ஒரு நாலு கிழமைக்கு போகுமா, அதை மட்டும் என்ன செய்யறது, ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து போட்டுக்கொண்டோம்னா நம்மளுக்கு ஏதாவது நோட் பண்ணேன்டா நம்ம நோட் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் இப்போ இங்கே சொல்லக்கூடிய இந்த விளக்கங்கள் வந்து நம்ம சிந்தனைக்கு வரதில்லை, அப்படி சொல்கிறதில்ல. நான் இதுக்குரிய விளக்க நூல்கள், கொமெண்ட் நூல்கள் எல்லாம் எடுத்து எழுதி அந்த விஷயங்களை எடுத்தால் நான் என்ன செய்றீங்க தொகுத்து சொல்கிறேன். ஒரு ஃபத்துஹுல் பாரியுடைய அந்த விளக்கத்தில் உள்ள விஷயம்லாம் உங்களுக்கு இங்கே வந்துடும். நான் வந்து அந்த தகவல்லாம் மிஸ் ஆகாமல் நான் அதை சொல்லுவேன் இன்ஷா அல்லாஹ். அப்போ நீங்கள் அது கிடைக்கிறதுனால உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். ஏன்னா எப்பயும் உரைகளை பொறுத்த வரைக்கும் நான் முழுசாக ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கேன். அது நம்மளுக்கு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு பிறகு மறந்து போக வாய்ப்பு இருக்கு, நம்ம இன்னொரு வகுப்புக்குள்ளே போக வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஒரு எப்படியோ ஒரு வருஷத்துக்கு பிறகு ஒரு மூணு மாதத்துக்கு பிறகு நம்ம ஒரு எடுத்து ஒரு மீட்டர் நேரத்தில் அதில் ஒரு பிரயோஜனம் நம்மளுக்கு என்ன செய்யும் கிடைக்கும். அதனால் நானும் அதை குறித்து வச்சுக்கிறணும். ஏன்னா எனக்கு அதை என்ன செய்யும் அடுத்தது மறந்து போகத்தான் செய்யும். அதனால் இப்படியோ நீங்கள் எடுத்தீங்கன்னா இது ஒரு பத்தா பிரிச்சு, இது முழுசாக எடுக்கப்பட்டிருக்குது. ஏன்னா இதில் அரபு மிக்கு tamil மிக்குது அந்த அந்த பகுதி இது ஒரு பத்தாக பிரித்து நீங்கள் ஒரு பகுதி எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் ஒரு முப்பது ஹதீஸுக்கு ஃபஸ்ட்டுக்கு போட்டுக்கிறது. அப்படி போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன செய்யும், அது பிரயோஜனமாக அமையும். பார்த்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு என்ன செய்யும் அமையும் என்பதை ஒரு ஆலோசனையாக நான் சொல்லிக்கிறேன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.